ஒரு வீட்டில் 2 சாரப்பாம்புங்க. 2 சாரப்பாம்புமே சுமார் 6 அடி இருக்கும். இந்த 2 சாரப்பாம்புமே அந்த வீட்டாண்ட தோட்டத்தில் இணை சேர்ந்துருக்கு. அப்போது அந்த வீட்டு உரிமையாளர் வெளியில் போயிட்டு உள்ளே வரும்பொழுது இந்த பாம்பை பார்த்துருக்காங்க. இந்த பாம்பு இவங்களை பார்த்த உடனே ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு திசையை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இது எப்படின்னா, 2 பாம்புமே இணை சேரும்போது நம்ம எப்பயுமே பாம்பை பார்த்தா பிரிஞ்சு ஓட ஆரம்பிச்சிடும். இது வந்து பாம்புகளுடைய குணம். அதுங்க ரொம்ப கூச்ச சுபாவம் உடையது. இந்த பாம்புகள் வந்து ஒவ்வொரு திசையை நோக்கி ஓடுனதுனால ஒரு பாம்பு வந்து ஒரு, அதாவது அவங்க தையல் மிஷினெல்லாம் வச்சுருக்காங்க, அதுக்கு பின்னாடி போய் பதுங்கிடுச்சு. அதை நாங்கள் நல்ல வேளையா பிடிச்சிட்டோம். இன்னொரு பாம்பு தான் பக்கத்து வீட்டுக்குள்ளே போயிடுச்சு, நாங்கள் கதவை பூட்டிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீட்டுக்குள்ளே பிடிக்கும்பொழுது நீங்கள் பாருங்கள், எப்பயுமே சாரப்பாம்பு மிக சுறுசுறுப்பான ஒரு பாம்பு. இதை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். கொஞ்சமும் நாங்கள் கவனம் சிதறினாலும் சரி எஸ்கேப் ஆகிடுவார். ஏன்னா அவ்வளோ வேகம் போகக்கூடியது. கோவத்துலேயும் அவர் உச்சக்கட்டம் அடைவார். ஏன்னா அது ரொம்ப கடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். யாராவது அதை பிடிக்கிறாங்க தெரிஞ்சாலே கடிக்க ஆரம்பிச்சிடும். அதை சில பேர் சொல்கிறாங்க கையில் பிடிங்க பாம்புன்னு. கவர்மெண்ட் உத்தரவுப்படி கவர்மெண்ட் எம்ப்ளாயாக நாங்கள் ஸ்டிக்கால் தான் பிடிக்க முடியும். ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஆர்ட்ரு. கையில் பிடிக்கணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் கையில் பிடிப்போம். ஏன்னா எங்களுக்கும் அந்த ப்ராக்டிக்ஸ் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு பாம்பு இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த பாம்பை பிடிக்க தான் நம்ம தீயணைப்பு வீரர் 2 பேர் உள்ளே போய் தேடுறாங்க. கரெக்டாக அந்த சாக்கு மூட்டைக்கு பின்னாடி இருந்துச்சு. அந்த ஒரு பாம்பையும் பிடிச்சோம். ஃபஸ்ட்டு பிடிச்ச பாம்பு வந்து பெண் பாம்பு, இது ஆண் பாம்பு. இந்த 2 பாம்புமே நாங்கள் நம்ம பாம்பு பை இருக்குது பாருங்கள், அந்த பாம்பு பையில் போட்டு தான் வனத்துறையிடம் ஒப்படைச்சோம். சாரப்பாம்பு நமக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பாம்பு தான். கொஞ்சம் வளர்ந்த பாம்பு, அதை பார்த்து நம்ம தான் பயந்து ஓடுவோம். ஆனால் அதுக்கு தான் தெரியும் நம்மளை பார்த்து பயந்து ஓடுறது அதோட கஷ்டம். ஏன்னா அவ்வளோ ஒரு பயந்தாங்கோலி பாம்பு தான். என்ன ஒன்று கொஞ்சம் வாட்ட சட்டமாக இருப்பாப்புல, ஆனால் எந்த வகையிலும் அவர் நம்மளுக்கு தொந்தரவு பண்ண மாட்டார். இது போன்ற ரெஸ்கியூ வீடியோக்களும் நாங்கள் அட்டன் பண்ணுற ஃபயர் வீடியோவும் அதிகமாக எங்கள் சேனலை பகிர்ந்து வருகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ரெஸ்கியூ வீடியோ, அவேர்னஸ் வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். இது மூலயமா நிறைய பயன்பெறலாம் என்று நாங்கள் அந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறோம்.